ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Tasty Bytss. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மாம்பழம் வச்சு ஒரு அருமையான சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த மாம்பழம் ரெசிபி வந்து எல்லா ரைஸ் வெரைட்டிஸ்க்கும் நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களை ரீச் ஆகும். இப்போ வாங்க வீடியோ பார்க்கலாம். மாம்பழ கறி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு நான் கடாய் வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துண்டு 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் எள்ளு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வறுத்துக்கலாம். இந்த பொருட்களை நல்லா சவக்க வறுத்துன்ட்டு இது கூட நம்ம 4லேருந்து 5 வரமிளகா சேர்த்துக்கலாம். காரத்துக்கு கரெக்டாக இருக்கும். நான் 5 மிளகா சேர்த்துட்டுருக்கேன். மாம்பழம் நல்லா ஸ்வீட்டாக இருக்கும் இல்லையா, அந்த வரமிளகா நான் சேர்த்துருக்கிறது கரெக்டாக இருக்கும். காரம் வேணுங்கிறவங்க இன்னும் மிளகா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வறுத்தாச்சு. இப்போ நல்லா ஆறுனதுடனே இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சின்ன கப்பு தேங்காய் துருவல் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சின்னு வந்துடலாம். Smooth paste ready. இப்போ நெக்ஸ்ட்டு மாம்பழக்கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்குன்னு ஒரு வாணலி வச்சுருக்காங்க. ஒரு கப்பு நல்லா பழுத்த கட் பண்ண மாம்பழம் சேர்த்துக்கலாம். இதோட 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மாம்பழம் வெந்து கொதித்து வரணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மாம்பழம் நல்லா வெந்திருக்கு, நல்லா கொதிச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மசாலா இந்த மாம்பழம் எல்லாம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா திக்காகணும். இது வந்து கிரேவி நல்லா சைட் டிஷ்ஷு திக்கானதான் நல்லாயிருக்கும். நல்லா கொதித்து கெட்டியாக இருக்குது பார்த்திங்களா? அந்த அளவும் நல்லா கம்மியாக இருக்குது, நல்லா கெட்டியாக இருக்குது. இதுதான் பார்த்திங்கன்னா பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சின்னு சொல்லலாம். மாம்பழக்கறி சைட் டிஷ் ரெசிபி ரெடி. இப்போது இதுக்கு தாளிதம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு தடுக்கா பேன் வச்சுருக்கேன். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கடுகு, கடுகு நல்லா வெடிக்கட்டும். கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காய பவுடர் சேர்த்து தாளிதமை நம்ம மாம்பழக்கறியில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். Side dish recipe ready. இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணி காட்டலாம். இன்றைக்கி நான் பருப்பு சாதத்தோடு தான் காமிக்க போகிறேன். பருப்பு சாதம் தயிர் சாதம்க்கு ரொம்ப பெஸ்ட்டு காம்பினேஷன் சொல்லலாம். ஏன்னா பருப்பு சாதம் அதிலலாம் வந்து வேறு எந்த டேஸ்ட்டும் இருக்காது. ஸோ அந்த மாதிரி பருப்பு சாதத்துக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் மாம்பழக்கறி.
பருப்பு சாதம் மாம்பழக்கறி ரெடி. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம Tasty Bytss சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களை ரீச் ஆகும். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.